அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் வன்னியர் சமுதாயத்தினர் எந்தெந்த தொகுதியெல்லாம் பெரும்பான்மையாக இருக்காங்க, அப்படி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியெல்லாம் அவர்களுக்கு எவ்வளோ வாக்குகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலை தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவில் தவறு இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க.
முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி. இந்த விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகளில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 87,543 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி. இந்த திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 62,890 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா அரியலூர் சட்டமன்ற தொகுதி. இந்த அரியலூர் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 1,10,000 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி. இந்த ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 1,05,678 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா குன்னம் சட்டமன்ற தொகுதி. குன்னம் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 96,567 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா அந்தியூர் சட்டமன்ற தொகுதி. அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 62,344 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா பவானி சாகர் சட்டமன்ற தொகுதி. பவானி சாகர் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 1,20,000 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதி. பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 67,120 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா சேர்ந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி. சேர்ந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 95,780 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி. ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினர் அவர்களுடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 84,678 இருக்குது.